அழுவாதீங்க, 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 அழுவாதீங்க.
நேத்து அனுப்பக்குள்ள அவங்க சார் என்னால முடியலடி அவங்க காய்ச்சி அனுப்ப எப்படி சார் குடிக்கிறாங்க இவங்க? எதுக்கு சார் இவங்க குடிக்கிறாங்க? குழந்தை சொல்ற மாதிரி விக்கிற விட்டு டாக்டரை குறை சொல்ற மாதிரி அந்த மாதிரி தான் சார் ஆயிடுச்சு. வெளிநாட்டுல இருந்து அவங்க பொண்ணு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் குடித்து இறந்து போன அந்த நபர்களுடைய உறவினர்கள் மற்றும் அங்கு வசிக்கும் ஊர் மக்கள் என அனைவரையும் காண நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் கள்ளக்குறிச்சி சென்றிருக்காங்க. இறந்த உடல்களை பார்த்து மரியாதை செலுத்தும் போது annamalai அவர்களை அங்கு உள்ள அந்த இறந்தவர்களின் உறவினர்கள் வந்து அவங்களுடைய தாய் மற்றும் அவங்களுடைய மனைவி என அனைவரும் annamalai அவர்களை கட்டி பிடித்து கொண்டு அவங்களுடைய துக்கத்தை, அவங்களுடைய அந்த கோபத்தை annamalai அவர்களிடம் அவங்க சொல்றாங்க. இது போல கள்ளச்சாராயம் குடித்து இறந்து விட்டாரு, எங்களை எல்லாம் தனியா விட்டுட்டு போயிட்டாரு தம்பி அப்படின்னு annamalai அவர்களை பார்த்து அவர்கள் அவங்களுடைய குறைகளை, அவங்களுடைய சோகத்தை கொட்டி தீர்த்துள்ளனர். இந்த வீடியோ உண்மையாலுமே பார்க்குறப்ப எல்லாருக்குமே கண்ணு ரொம்ப கலங்கிடுச்சுங்க. உண்மையில நான் தான் அழுதுட்டேன். அந்த அளவுக்கு ஒரு ஒரு சோகமான ஒரு வீடியோ. வீடியோங்கிறத விட எத்தனை பேர் இறந்துருக்காங்க, எவ்வளவு கொடூரமான ஒரு விஷ சாராயத்தை காய்ச்சி இத்தனை பேரை கொன்னு இருக்கானுங்க. அதாவது இதுக்கு மரண தண்டனை கூட கொடுக்கலாம். எத்தனை குடும்பம் இப்ப அழிஞ்சிருக்கு பாத்தீங்களா? கிட்டத்தட்ட எண்பது பேர், எழுபது பேர், அறுபது பேர், எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னே தெரிய தெரியல, கணக்கு தெரியல. நூறுக்கு நூறு நூற்றுக்கணக்கான பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து சீரியஸா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அபிஷியலாக நம்மளுக்கு எந்த தகவலும் தெரியல. இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
அக்கா ராஜேஷ் அண்ணா உங்களுக்கு தெரியும், இங்கதான் இருக்கிறாங்க. அக்கா நாங்க ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கிறோம். நம்ம கட்சி சார்பா நாங்க உங்களோட நிக்கிறோம். நாளை மறுநாள் ராஜேஷ் அண்ணன் எல்லா தலைவர்கள் வருவாங்கக்கா. எங்க சார்பா குடும்பத்துக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் காசோலை மூலமா முதல் கட்டமா கொடுத்துட்டு, இரண்டாவது உங்களுடைய குடும்பத்துக்கு மத்திய அரசு சார்பா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் திட்டத்தை கொண்டு வரோம். அது ராஜேஷ் அண்ணன் உட்கார்ந்து நமக்கு சொல்லுவாங்க, வீடு இல்லாதவங்களுக்கு என்ன நீங்க ஸ்டடி பண்ண சொல்லணும், முத்ரா திட்டத்துல அவங்களுக்கு லோன் தேவையா எல்லாமே.
ஆமாண்ணா, எங்கள் வீடு இல்லைங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் அந்த செக்கை கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பாருங்க. குடும்பம் எப்படி இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்களா, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தேவைப்படுதான், ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு நோட்டு போட்டு நீங்க கொடுக்கணும். நாளான்னைக்கு நீங்க சம்பத் அண்ணன், மாவட்ட தலைவர் அண்ணன், அருள் அண்ணன் இருக்கிறாங்க.
இங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி.
ஆமாங்கக்கா, நாங்க இருக்கிறோம்.
இவரு ஓடினா தான் சாமி இந்த பிள்ளைங்களை காப்பாற்ற முடியும்.
புரியுதுங்கக்கா, புரியுதுங்கக்கா. அதான் நாளான்னைக்கு முதல் கட்டமா காசோலை கொடுத்துட்றோம்க்கா.
வீடு கூட கட்டாத கிடக்குது. இது பிரிச்சுட்டாங்கன்னா இது அனாதையா கிடக்குங்க சார்.
ஆமா, புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டோம்.
இது பிரிச்சுட்டாங்கன்னா ஒண்ணுமே இல்லை.
நாங்க ராஜேஷ் அண்ணன் தான் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. முதல் கட்டமா உங்களுக்கு நாங்க நிதி உதவி செய்யறோம். குடும்பம் எல்லாரும் தைரியமா இருங்க. அண்ணா இல்ல நமக்கு என்ன ஆக போகுதுன்னு பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் நாங்க திட்டங்கள் கொண்டு வந்து சேர்த்துறோம். சரிங்களாங்கம்மா? தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
ஒரு பாயிண்ட் சாராயத்துக்கு பிரிச்சாரு தாலி பெரிய.
தாங்கம்மா.
தைரியமா இருக்கு, தைரியமா இருக்கு, தைரியமா இருக்கு, தைரியமா. ராஜேஷ்னா நீங்க தான் எல்லாத்தையும் சமாதானப்படுத்தணும்.
இந்த ஒரு பாக்கெட் சாராயம் அஞ்சு மணிக்கு குடிச்சு விட்டு என் பெருசு நாலு மணிக்கு சாயந்தரம்ல கோரிமாட்டில் சேர்த்துட்டாங்க.
ஆ.
எத்தனை பாக்கெட் குடிச்சா ஒரு பாக்கெட் தாம்மா குடிச்சேன். கண்ணு தெரியல, நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குதுட்டாங்கம்மா, கண்ணு தெரியலன்ட்டாங்கம்மா.
பாண்டிச்சேரி கூட்டு போய் கூட காப்பாற்ற முடியாது. திருப்பி மெடிக்கல் காலேஜுக்கு வந்து போஸ்ட் மார்ட்டம் பண்ணிதான்.